எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். பகவத்கீதை பார்த்துட்டு வரோம். பகவத்கீதையில் இன்னைக்கு 7வது அத்தியாயம் விஜ்ஞாத யோகம். கிருஷ்ணா பகவான் சொல்கிறார், பார்த்தா, என்னிடம் மனத்தை நன்கு செலுத்தி யோகத்தை கடைப்பிடித்து என்னையே தஞ்சமாக கொண்டு என்னை பூர்த்தியாக சந்தேகமற எப்படி தெரிந்து கொள்வாயோ அந்த வழியை சொல்கிறேன். ஞானம் விஞ்ஞானம் இவ்விரண்டையும் பற்றி முழுவதும் நான் உனக்கு சொல்கிறேன். அதை அறிந்த பின் இவ்வுலகில் அறிய வேண்டியது எதுவும் குறை இருக்காது. ஆயிரக்கணக்கான மனிதர்களில் ஒருவன் சித்தியடைய முயற்சி செய்கிறான். அப்படி சித்தியடைய முயற்சி செய்பவர்களில் எவனோ ஒருவன் என்னை உள்ளபடி அறிகிறான். பூமி, ஜலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்று என்னுடைய பிரகிருதியானது 8 விதமாக பிரிந்துள்ளது. இது என்னுடைய பிரகிருதியில் தாழ்மையானது. இதை காட்டிலும் உயர்ந்த பிரகிருதி ஒன்றிருக்கிறது என்று அறி. அதற்கு ஜீவன் என்று பெயர். அதன் வழியாக நான் இந்த உலகத்தை தாங்குகிறேன். இவ்விரண்டு பிரகிருதிகளிலிருந்தே சகல பூதங்களும் தோன்றுகின்றன என்று அறிவாயாக. அகில உலகுக்கும் நானே தோற்ற காரணமும் அழிவு காரணமும் ஆவேன். தனஞ்சயனே, என்னை காட்டிலும் வேறொன்றும் சிறிதளவும் உயர்ந்தது இல்லை. நூலில் கோர்க்கப்பட்ட மணிகள் போல இவ்வுலகம் முழுவதும் என்னை பற்றி கொண்டு நிற்கின்றது. குந்தி குமாரனே, நீரில் உள்ள ரசம் நானே. சந்திரனிலும் சூரியனிலும் உள்ள ஒளியும் நானே. சகல வேதங்களிலும் பிரணவம் நானே. ஆகாயத்தில் உள்ள சப்தம் நானே. மனிதர்களில் பௌருஷம் என்ற பராக்கிரமமும் நானே. பூமியில் நறுமணமும் நானே. அக்னியில் அனலும் நானே. சகல உயிரினங்களின் உயிர் நானே. தவ முனிவர்களின் தவம் நானே. அர்ஜுனா, சகல பூதங்களும் சனாதனமான விதை நானே என்றறிவாயாக. புத்திசாலிகளிடமுள்ள புத்தியும் நானே. வீரர்களின் வீரமும் நானே. ஆசை பற்று இவையற்ற பலசாலிகளின் பலமும் நானே. தர்மத்திற்கு விரோதமில்லாத ஆசையும் நானே. சாத்விகங்களாகவும் ராஜசங்களாகவும் தாமசங்களாகவும் உலகில் எந்தெந்த பொருட்கள் உள்ளனவோ அவை அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றியவை என்று அறிவாயாக. ஆனால் அவைகளுக்கு அடங்கியவனாக நான் இருப்பதில்லை. அவைகள் என்னிடம் அடங்கியிருக்கின்றன. இந்த முக்குணங்களாகிய பொருள்களாலே மயங்கியுள்ள இந்த உலகம் அனைத்தையும் என்னை இந்த குணங்களைக் காட்டிலும் உயர்ந்தவனென்று அழிவற்றவனென்றும் தெரிந்து கொள்வதில்லை. சத்வ ரஜஸ் தமோ குணமயமான இந்த தேவ மாயை கடத்தற்கரியது. என்னையே சரணமாக அடைபவர்களையே இந்த மாயையை கடக்கிறார்கள். பாப செய்கை உடையவர்கள் என்னை சரணமடைவதில்லை. அவர்கள் மூடர்கள், மானிடப்பதர்கள், மாயையால் அறிவிழந்தவர்கள், அரக்கத்தன்மை கொண்டவர்கள். அர்ஜுனா, துயரமடைந்தவன் ஈஸ்வர தத்துவத்தை அறிய விரும்புகிறான். பொருளை விரும்புகிறவன் பகவத் தத்துவ ஞானம் பெற்றவன் என்று புண்ணிய சீலர்களான மனிதர்கள் 4 வகையில் என்னை வழிபற்றுகிறார்கள்.
அவர்களுக்குள் எப்பொழுதும் என்னுடன் தொடர்பு கொண்டவனும் என்னிடம் என் ஒருவனிடமே பக்தி பூண்டவனுமான ஞானிதான் உயர்ந்தவன். ஞானிக்கு நான் மிகவும் பிரியமானவன். அதேபோல் எனக்கும் அவன் மிகவும் பிரியமானவன். மேற்கண்ட நால்வரும் உயர்ந்தவர்களே. ஆயினும் ஞானி என்னுடைய ஆத்மா என்பதே என் முடிவு. ஏனெனில் அவன் மனத்தை அடக்கி என்னையே உயர்ந்த புகலிடமாக கொண்டிருக்கின்றான் அல்லவா? பற்பல பிரிவுகள் எடுத்து இறுதியில் சகலமும் வாசுதேவனே என்ற ஞானம் படைத்து என்னை சரணமடைகிறான். அத்தகைய மகாத்மா கிடைத்தற்கரியவன். ஜனங்கள் தமக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற ஆசையினால் அறிவை இழந்து தம்முடைய சுபாவத்திற்கு கட்டுப்பட்டு அந்தந்த தேவதைகளுக்கான ஏற்பட்ட விரதங்களும் இதர தேவதைகளையும் சரணடைகிறார்கள். அப்படி இருந்தாலும் அந்த பக்தன் எந்த எந்த தேவதா சரீரத்தை ஸ்ரத்தையுடன் பூஜிக்க விரும்புகிறானோ அவனுக்கு அத்தகைய ஸ்ரத்தையை நான் நிலைபெறச் செய்கின்றேன். அவன் அந்த ஸ்ரத்தையுடன் அந்த தேவதைக்கு பூஜை செய்கிறான். தவிர நானே அமைத்து தந்த பலனை அந்த தேவதை மூலமாக அவன் பெறுகிறான். ஆனால் அத்தகைய சிற்றறிவு படைத்தவர்கள் சம்பாதித்த அந்த பலன் அழியக்கூடியது. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களை அடைகிறார்கள். என்னுடைய பக்தர்களேயானில் என்னையே அடைகிறார்கள். அழிவற்றதும் ஈடில்லாததுமான என்னுடைய பரமாத்மா ஸ்வரூபத்தை அறியாத அறிவிலிகள் பிறப்பில்லாத என்னை பிறந்தவன் என்று நினைக்கிறார்கள். யோக மாயையினால் மறைக்கப்பட்ட நான் எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரிவதில்லை. ஆகவே அறிவில்லாத இவ்வுலகம் என்னை பிறப்பற்றவன் என்றும் அழிவற்றவன் என்றும் அறிவதில்லை. கழிந்து போனவைகளும் இருப்பவைகளும் வரப்போகுமவைகளும் சகல பூதங்களையும் நான் அறிவேன். ஆனால் என்னையோ வெனில் எவனும் அறியான். பார்த்தா, விருப்பு வெறுப்பு என்பவைகளால் எழும் சுகம் துக்கம் சீதம் உஷ்ணம் போன்ற இரட்டைகளாகிய மோகத்தினால் சகல பூதங்களும் தாம் பிறக்கும் போதே மயங்கி விடுகின்றன. ஆனால் புண்ணிய கர்மங்களை செய்கின்ற எந்த ஜனங்களுடைய பாபம் தீர்ந்து போகின்றதோ அவர்கள் சுகம் துக்கம் போன்ற இரட்டைகளில் மோகத்திலிருந்து விடுபட்டு உறுதியான விரதம் பூண்டு என்னையே உபாசிக்கிறார்கள். மூப்பு மரணம் இவைகளிலிருந்து மூப்பு மரணம் இவைகளிலிருந்து விடுபடுவதற்காக என்னை சரணமடைந்து முயற்சி செய்பவர்கள் அந்த பிரம்மத்தையும் ஆத்ம தத்துவத்தையும் சகல கர்மங்களையும் நன்கறிந்தவர்களாவார். அதிபூதம் அதிதெய்வம் அதியஜ்ஞம் இவைகளுடன் கூடியனவென்று என்னை எவர்கள் அறிகின்றார்களோ அவர்கள் மரண காலத்திலும் மனதை நிலைநிறுத்தி என்னை அறிவார்கள். இதி ஸ்ரீமத் பகவத் கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோக நாம சப்தமோ அத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.